தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. தமிழ் வேதாகம கேள்விகள் என்கிற எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வீடியோவில் தாவீது வாழ்ந்த காலத்திலிருந்து முதல் 20 கேள்விகளை உங்களுக்காக தொகுத்து வந்துள்ளோம். கேள்விகள் எடுக்கப்பட்ட வேதாகம பகுதி 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 1வது வசனம் முதல் 1 ராஜாக்கள் 2வது அதிகாரம் 11வது வசனம் வரை. வீடியோவை பார்ப்பதற்கு முன்னால் நீங்கள் இன்னும் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை எனில் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் ஒவ்வொருவரின் சப்ஸ்கிரிப்ஷன் மற்றும் லைக் தேவ வார்த்தையை அதிகமாக பகிர எங்களை ஊக்குவிக்கும். கேள்வி 1. தாவீதின் தகப்பன் யார்? Option A Adonijah, option B ஈசாய், option C யோவாப், option D Jonathan. சரியான விடை பி ஈசாய். இருப்பிடம் 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 12வது வசனம். கேள்வி 2. ஏலா பள்ளத்தாக்கில் தாவீதின் மேல் கோபம் கொண்ட அவன் சகோதரன் யார்? Option A Eliab, option B Abinadab, option C Shammah, option D Jonathan. சரியான விடை ஏ எலியாப். இருப்பிடம் 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 28வது வசனம். கேள்வி 3. தாவீதின் குமாரனாகிய அப்சலோமின் தாய் யார்? Option A Ahinoam, option B அபிகாயில், option C Haggith, option D மாக்காள். சரியான விடை டி மாக்காள். இருப்பிடம் 2 சாமுவேல் 3வது அதிகாரம் 3வது வசனம்.
கேள்வி 4. அஞ்சனம் பார்க்கிற ஸ்திரீ இருந்த இடம் எது? Option A எந்தோர், option B Engedi, option C Gibeah, option D Hebron. சரியான விடை ஏ எந்தோர். இருப்பிடம் 1 சாமுவேல் 28வது அதிகாரம் 7வது வசனம். கேள்வி 5. தாவீதின் குமாரனாகிய அம்னோனின் தாய் யார்? Option A Ahinoam, option B அபிகாயில், option C Abithal, option D Michal. சரியான விடை ஏ அகினோவாம். இருப்பிடம் 2 சாமுவேல் 3வது அதிகாரம் 2வது வசனம். கேள்வி 6. சவுல் யாருக்கு தன் வஸ்திரத்தை உடுத்துவித்தான்? ஆப்ஷன் ஏ யோவாபுக்கு, ஆப்ஷன் பி சாமுவேலுக்கு, ஆப்ஷன் சி யோனத்தானுக்கு, ஆப்ஷன் டி தாவீதுக்கு. சரியான விடை டி தாவீதுக்கு. இருப்பிடம் 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 38வது வசனம். கேள்வி 7. தாவீதை தன்னிடத்திற்கு அனுப்புமாறு சவுல் யாருக்கு ஆட்களை அனுப்பினான்? ஆப்ஷன் ஏ ஈசாயிக்கு, ஆப்ஷன் பி ஆகீசுக்கு, ஆப்ஷன் சி யோவாபுக்கு, ஆப்ஷன் டி யோனத்தானுக்கு. சரியான விடை ஏ ஈசாயிக்கு. இருப்பிடம் 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 19வது வசனம். கேள்வி 8. சிக்லாகை கொள்ளையடித்தது யார்? ஆப்ஷன் ஏ பெலிஸ்தர், ஆப்ஷன் பி சீரியர், ஆப்ஷன் சி அமலேக்கியர், ஆப்ஷன் டி கானானியர்.
சரியான விடை சி அமலேக்கியர். இருப்பிடம் 1 சாமுவேல் 30வது அதிகாரம் 1வது வசனம். கேள்வி 9. கர்த்தர் புறந்தள்ளிய சவுலுக்காக துக்கித்துக் கொண்டிருந்தது யார்? Option A Saul, option B சாமுவேல், option C தாவீது, ஆப்ஷன் டி யோனத்தான். சரியான விடை பி சாமுவேல். இருப்பிடம் 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 1வது வசனம். கேள்வி 10. அபிகாயில் தாவீதுக்கும் அவன் ஆட்களுக்கும் சமையல் பண்ணப்பட்ட எத்தனை ஆடுகளை கொண்டு போனாள்? ஆப்ஷன் ஏ 3 ஆடுகளை, ஆப்ஷன் பி 5 ஆடுகளை, ஆப்ஷன் சி 7 ஆடுகளை, ஆப்ஷன் டி 12 ஆடுகளை. சரியான விடை பி 5 ஆடுகளை. இருப்பிடம் 1 சாமுவேல் 25வது அதிகாரம் 18வது வசனம். கேள்வி 11. தாவீது இஸ்ரவேலை எவ்வளவு காலம் அரசாண்டான்? ஆப்ஷன் ஏ 20 வருஷம், ஆப்ஷன் பி 40 வருஷம், ஆப்ஷன் சி 60 வருஷம், ஆப்ஷன் டி 80 வருஷம். சரியான விடை பி 40 வருஷம். இருப்பிடம் 1 ராஜாக்கள் 2வது அதிகாரம் 11வது வசனம். கேள்வி 12. சணல் நூல் ஏபோத்தை தரித்திருந்த ஆசாரியர்களைக் கொன்று போட்டது யார்? ஆப்ஷன் ஏ தோவேக்கு, ஆப்ஷன் பி அகிமெலேக்கு, ஆப்ஷன் சி சீமேயி, ஆப்ஷன் டி அபியத்தார்.
சரியான விடை ஏ தோவேக்கு. இருப்பிடம் 1 சாமுவேல் 22வது அதிகாரம் 18வது வசனம். கேள்வி 13. கோலியாத்தை எதிர்த்து யுத்தத்துக்கு வந்த தாவீதை சவுல் எவ்வாறாக கூறினான்? ஆப்ஷன் ஏ சிறுவன், ஆப்ஷன் பி யுத்த வீரன், ஆப்ஷன் சி இளைஞன், ஆப்ஷன் டி மேய்ப்பன். சரியான விடை சி இளைஞன். இருப்பிடம் 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 33வது வசனம். கேள்வி 14. ஆயாவின் குமாரத்தி யார்? ஆப்ஷன் ஏ செருயா, option B Abishag, option C Tamar, option D ரிஸ்பாள். சரியான விடை டி ரிஸ்பாள். இருப்பிடம் 2 சாமுவேல் 3வது அதிகாரம் 7வது வசனம். கேள்வி 15. நோபில் ஆசாரியனாயிருந்தது யார்? ஆப்ஷன் ஏ தோவேக்கு, ஆப்ஷன் பி கேரா, ஆப்ஷன் சி அகிமெலேக்கு, ஆப்ஷன் டி உரியா. சரியான விடை சி அகிமெலேக்கு. இருப்பிடம் 1 சாமுவேல் 21வது அதிகாரம் 1வது வசனம். கேள்வி 16. தீர்க்கதரிசிகளின் கூட்டத்துக்கு தலைவனாக நின்றது யார்? ஆப்ஷன் ஏ தாவீது, option B சாமுவேல், option C Nathan, option D Gad.
சரியான விடை பி சாமுவேல். இருப்பிடம் 1 சாமுவேல் 19வது அதிகாரம் 20வது வசனம். கேள்வி 17. சவுலின் சேனாதிபதியாக இருந்தது யார்? ஆப்ஷன் ஏ யோவாப், ஆப்ஷன் பி அப்னேர், option C Benaiah, option D தாவீது. சரியான விடை பி அப்னேர். இருப்பிடம் 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 55வது வசனம். கேள்வி 18. சவுலோடே கூட யுத்தத்திற்குப் போன ஈசாயின் குமாரர் எத்தனை பேர்? ஆப்ஷன் ஏ 2 பேர், ஆப்ஷன் பி 3 பேர், ஆப்ஷன் சி 4 பேர், ஆப்ஷன் டி 7 பேர். சரியான விடை பி 3 பேர். இருப்பிடம் 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 13வது வசனம். கேள்வி 19. சவுலை அடக்கம் பண்ணின பின்பு யாபேஸ் பட்டணத்தார் எத்தனை நாட்கள் உபவாசம் பண்ணினார்கள்? ஆப்ஷன் ஏ 3 நாட்கள், ஆப்ஷன் பி 5 நாட்கள், ஆப்ஷன் சி 7 நாட்கள், ஆப்ஷன் டி 40 நாட்கள். சரியான விடை சி 7 நாட்கள். இருப்பிடம் 1 சாமுவேல் 31வது அதிகாரம் 13வது வசனம். கேள்வி 20. தன்னுடைய பலத்துக்கு மிஞ்சினவர்கள் என்று தாவீது யாரை சொன்னான்? ஆப்ஷன் ஏ அம்மோன் புத்திரரை, ஆப்ஷன் பி பெலிஸ்தரை, ஆப்ஷன் சி நாபாலின் ஆட்களை, ஆப்ஷன் டி செருயாவின் குமாரரை.
சரியான விடை டி. செருயாவின் குமாரரை. இருப்பிடம் 2 சாமுவேல் 3வது அதிகாரம் 39வது வசனம். கேட்கப்பட்ட கேள்விகளில் எத்தனை கேள்விகளுக்கு சரியான விடையளித்தீர்கள் என்பதை கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்கள் வேதாகம அறிவை பெருக்கிக் கொள்ள உதவியாக இருந்தால் இதை உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தேவன்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.